என் மனசு இப்பதான் நிம்மதியாச்சு. அப்பா வாசு, நான் வசந்தியோட அப்பா இல்ல. அவ உன் மேல வச்சிருக்கிற பிரியத்தை பார்த்து நானே அவ அப்பா ஸ்தானத்துல இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சேன். அதுக்கு எந்த குறைவும் இல்லாம வாழ்க்கையை நடத்தி வள்ளுவரும் வாசியும் போல இருக்கணும். அம்மா வசந்தி, புருஷனுடைய மனசு கோணாம வாழ்க்கையை நடத்தி குழந்தை குட்டிகளை பெற்று நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
அவமானம், அவமானம். இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டதுக்கு நாக்கு பிடிக்கிட்டு சாவணும்.
வெளியே தலை காட்ட முடியல அக்கா. எல்லா பயிலும் வந்து இளவு சமாச்சாரம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறான். பொண்ணு எங்க போயிட்டா, ஓடி போயிட்டாலாமே, எவனோட போயிட்டா, இந்த மாதிரி கேட்டா நான் என்ன அக்கா பதில் சொல்றது?
ஏன் என் மகளுக்கு இஷ்டம் இல்லாத இடத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சு அது அவளுக்கு பிடிக்காம கோச்சிட்டு போயிட்டான்னு சொல்றது?
நீ போய் சொல்லுடி, கழுத்துல ஒரு டமாரத்தை கட்டிக்கிட்டு நாலு தெருவுல உலகத்துல இல்லாத பொண்ணை பெத்துக்க வைவோம்.
ஏன் என் பொண்ணுக்கு என்னமா? கண்ணு குருடா, காது செவிடா, அழகுதான் இல்லையா, இல்ல படிப்புதான் இல்லையா?
அந்த பாழ படிப்பு தாண்டி பெத்தவன் மூஞ்சில
கரிய பூச்சிட்டு போயிடுச்சு.
வெக்கம் இல்லாம உன் பொண்ணுக்கு வக்காலத்து வேற வாங்கிக்கிறாள.
என்ன படிக்க சொல்றியா?
மறந்துட்டேன், உங்களுக்கு படிக்க தெரியாது இல்ல?
அத விளக்கடா எல்லார்கிட்டயும்.
அப்பாவுக்கு நமஸ்காரம்.
யாரு?
அப்பாவுக்கு நமஸ்காரம்.
யாரா?
வசந்தி, வசந்தி மாமா.
படி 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 சொல்லு.
நான் விரும்பியவரையே திருமணம் செய்து கொண்டு விட்டேன்.
அடிப்பாவி,
உங்கள் மாப்பிள்ளை பெரிய பணக்காரர் இல்லை, அன்பு, பண்பு, நேர்மை, நற்குணம் யாவும் ஒருங்கே அமையப்பெற்றவர்.
பிச்சைக்கார பையன் போல் இருக்கு. அதான்டா சோறு போடும். அதான் சோறு போடும்.
எனவே உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு என்று உண்டு என்ற நம்பிக்கையில் நேற்று அவரை பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டேன்.
கொடுப்பேன் நீ அந்த அழுவுற அழ வேண்டியவன் நான் இருக்க. என்ன என்ன செஞ்சுக்கிட்ட?
பதிவு திருமணம் மாமா.
பதிவு திருமணம், பதிவு திருமணம், பதிவு திருமணம் செஞ்சுக்கிட்டாளா உன் மக? உன் மக பதிவு திருமணம் என்னடா அது?
ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது மாமா.
ரிஜிஸ்டர் ஆபீஸ்லயா? அங்க ஐயர் இருக்க மாட்டாங்களா? ஐயோ ஐயோ, ஏன்னா ஊட்டியும் நிலத்தையும் தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, பொண்ணுங்களை கூட ரிஜிஸ்டர் பண்றானுங்க. இதுக்கு ஒரு ஆபீஸா? ஐயோ அக்கா, ஐயரை வச்சு கல்யாணம் பண்ணாத
ஆபீஸ்ல போய் செஞ்சுக்கிட்டு வந்தாலாவே மானம் போயிடுவேன். ஒரு சிவன் கோவில் ட்ரஸ்டி, ஒரு பெருமாள் கோவில் தர்மகர்த்தா மக ஐயர் இல்லாம ஆபீஸ் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அப்படின்னு
10 பேர் கேள்விப்பட்டா என் மூஞ்சில காரி துப்பு வாங்கல.
அடே அழகே
சொல்லிட்டா முடிவா? அந்த வசதிக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பந்தமும் இல்லை, சொந்தமும் இல்லை.